கேட்டுச்சு. அந்த அம்மா பெரிய அதிகாரியெல்லாம் வந்துட்டாங்க, அரசர்களெல்லாம் அமருன்னு சொல்லுச்சு. அந்த அம்மா என்னஞ்சது, மேடையில் ஏறிச்சு. ஏறி உட்கார்ந்த உடனே அப்படியே ஒரு சிரிப்பு கிக்குன்னு சிரிக்கி. கிருஷ்ணருக்கு மனசு தாங்க முடியாத கோபம். இந்த இடத்துல ஒன்றும் சொல்லவும் முடியாது. தேவி ஏன் அமருன்னு சொல்லி பார்த்தாரு. அந்த அம்மா சிரிப்பு குறையலை. அப்போ சிரித்து முடிஞ்சுது. கீழே இறங்கி சபையோரெல்லாம் முடித்து கீழே இறங்குன விட்டி, ஏன் சுவாமி ஏன் தேவி சிரிச்சிங்களே, ஏன் மரியாதை போச்சுல்லோ, அப்படி சிரிக்கலாமா சபையில் பெண்கள்னு கேட்டார். அதுக்கு அந்த அம்மா சொல்லுது, கவனமாக கேளுங்க சுவாமி, அளந்து விட்டது நீங்கள், பூமியை சுமக்கிறது நான், வாரவன் பூரம் பத்திரம் போட்டு பத்திரம் பீரோவில் இருக்குது, பத்திரம் போட்டவன் போய்கிட்டே இருக்கானே, இது என்ன சுவாமி? அதுதான் எனக்கு சிரிப்பு. புரியுதா சாமி நான் சொன்னது? பத்திரம் போட்டவன் பூரம் போயிட்டான், பத்திரம் பீரோவில் இருக்குது, அடுத்து வரவனும் போடுதான், அப்பன் போயிட்டான் மவனும் போடுதான், மவன் போயிட்டான் பேரனும் போடுதான். புலோக வாழ்க்கையே இதுதான் சுவாமி, அதை நினச்சி எனக்கு சிரிப்புன்னு அம்மா சொல்லுதாங்க. இதுதான் பூலோக மக்களுக்கு அவ்வளவுதான் ஞானமுங்காரு. அப்போ பொருள் இல்லாத என்னை பொருளாக்கி அடிமை கொண்டான். இவ்வளவும் உங்கள்கிட்ட பேசுதேன், நான் பள்ளிக்கூடம் போக கிடையாது. என்னுடைய சொந்த பிரச்சனையை 2 வரி சொல்லுதேன், பள்ளிக்கூடம் போக கிடையாது. பள்ளிக்கூடம் 3ஆம் கிளாஸ் படிச்சிருக்கேன். இதில் அத்தனைக்கும் காரணம் ஸ்ரீமன் நாராயணன் ஒருவன் தான். அவன் வேணுமுன்னா அனுகிரகம் பண்ணுவான், வேண்டாம்னா தூசி எரிஞ்சு மேலேயே தள்ளுவான், கால் கை வராமல் போடுவான், சண்டை முட்டி விடுவான், செயலில் தள்ளுவான், மேடையில் வைப்பான், சிம்மாசனத்தில் வைப்பான். அவனை எப்படியெல்லாம் நம்ம வழிபடுதமோ அப்படியெல்லாம் அவன் வருவான். இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வீட்டில் இருந்து வரும்போது உங்கள் பிள்ளைய ஒரு ஊரில் கட்டி கொடுத்துருந்தா அந்த வீட்டுக்கு சும்மா போவீங்களா? என்னமாவது ஒன்று வாங்கிட்டு போவீங்கள்ல. அது மாதிரி நம்ம குழந்தை இருக்குது மாதிரி நினச்சி கோயிலுக்கு வந்தால் 2 பழமோ பூவோ ஒரு பத்தியோ சூடமோ நெய்யோ ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வந்து அவர் சன்னதியில் வச்சுட்டு சேவிச்சுட்டு போங்க. நீங்கள் இங்கே கொண்டாந்து வைக்கும்னா அவர் வீட்டுக்கு போயிடுவார், உங்களுக்கு அனுகிரகம் பண்ண. நாங்கள் கண்ணால் கண்ட காட்சி. இதே மாதிரி மகாபலி சக்கரவர்த்திய பூமி அளந்து வாங்கின விட்டு அடுத்த முடிவு சும்மா இருந்தாருன்னா இல்லை, அடுத்தடுத்து அவர் ஒவ்வொரு கதைகளாக அவர் நடத்திக்கிட்டு இருக்கார். அந்த ராமாயணத்தை பற்றி பிறப்புல இருந்து சொன்னால் எங்களுக்கு 40 நாள் டயம் வேணும் கதை முடிய. நான் சுருக்கமாக கதம்பமாக உங்களுக்கு புரியும்படியாக இருக்க நேரத்துக்கு உங்களுக்கு புரியும்படியாக அடியன் பேசுதேன். வாலி வதம் நடக்கு. வாலிக்கும் தம்பிக்கும் சண்டை. இது வாலி குரங்கனா, இவரோ சத்திரிய வம்சம், அதில் போய் இவர் தலையிட வேண்டிய அவசியம் இல்லையே. அப்போ அவன் தம்பி வாலி தம்பி சொல்லுதாங்க, சுக்கிரீவன் சொல்லுதான், சுவாமி ஏன் சோகமாக இந்த மலையில் வந்து இப்படி உட்காரேன்னு சீதையை காணும்னு தேடி போகிறாங்க. களைப்பாக உட்காருதார் ஒரு இடத்துல. அந்த இடத்துல வந்து சுக்கிரீவன் சொல்லுதான், சாமி என்ன வருத்தமாக இருக்கியே, நான் உங்கள் கதை நீங்கள் என் கதை தான், நானும் மனைவியை பறி கொடுத்துட்ருக்கேன், நீங்களும் மனைவியை பறி கொடுத்துட்டிய, ராவணன் திருடி தூக்கிட்டு போயிட்டான் மனைவியை, இலங்கைக்கு போகிறதுக்கு வழி தெரியாமல் வந்து இதில் உட்காந்தவனு சொல்லுதாரு. என் கதையும் அதே கதை தான், என் மனைவியை எங்கள் அண்ணன் கொண்டு போய் வச்சுக்கிட்டு விட மாட்டேங்க, அரசையும் அண்ணன் தான் ஆளு தான், அதனால அவன் என்னை கொன்றுவான்னு ஒரு குகைக்குள்ளே ஒளிஞ்சிருக்கேங்காரு. ஒளிஞ்சிருக்கோம்னு சொன்ன உடனே சரி வா, உங்கள் அண்ணனை கொன்று உனக்கு அரசு பட்டம் சூட்டி தாரமுங்காரு ராமன். சரின்னாச்சு. அங்கே போனாங்க. உங்கள் அண்ணனை வம்புக்கு கூப்பிடுங்காரு. அண்ணன் வீட்டில் இருக்கான், அவனை எதுக்க உலகத்தில் யாராலையும் முடியாது. அங்கே போனான். ஏ வாலி வெளியே வான்னான். அவன் மனைவி சொல்லுதா, தினம் உன் தம்பி பயந்துக்கிட்டு ஓடுனாங்க, இன்னைக்கு உன்னை வலியை கூப்பிடுதான், ஏதோ ஒரு அவனுக்கு ஒரு துணையாள் இருக்குது, அதனால நீ போகாத சுவாமின்னு சொல்லுதான். சும்மா இரு, என்னை வலியை வம்புக்கு வான்னு கூப்பிட்டவனா நான் உயிரோட விட மாட்டோம்னு போனான்.
உள்ள போமா, உள்ள போயிட்டுமா.
ராமர் எங்கே நிற்காருன்னா ஒரு மரத்தில் ஒளிஞ்சிருக்காரு. ஒளிஞ்சிருந்து ரெண்டு பேரும் மல்லு கட்டுங்க, உங்கள் அண்ணனை நான் கொன்றுதேங்காரு. ரெண்டு பேரும் மல்லு கட்டினாங்க. மல்லு கட்டும்போது அண்ணன் யாரு தம்பி யாருங்கிறத அடையாளம் தெரியல ராமனுக்கு.
சும்மா ரெக்கார்ட் மட்டும் போட்டு செல்லு சும்மா வச்சிருங்க, சும்மா வச்சிருங்க, செல்லை வச்சிருங்க.
அடையாளம் தெரியாமல் இருக்கும்போது.